நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மரண வழக்கில் சிபிசிஐடி விசாரணையை தொடங்கியிருக்கிறது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மரண வழக்கில் விசாரணையை சிபிசிஐடி போலீசார் துவங்கியிருக்கின்றனர். டிஜிபி சங்கர் ஜிவால் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் மரண வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிட்ட நிலையில் தற்போது சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணையை தொடங்கியிருக்கின்றனர். கடந்த மார்ச் மாதம் ஜெயக்குமார் அவரது வீட்டின் பின்புறமுள்ள தோட்டத்தில் எரிந்த நிலையில் கிடந்தார். அவரது உடல் மீட்கப்பட்டு தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் சிபிசிஐடிக்கு மாற்றி டிஜிபி சங்கர் சிவால் உத்தரவிட்ட நிலையில் தற்போது சிபிசிஐடி போலீசார் ஜெயக்குமாரின் மரண வழக்கு குறித்து விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜெயக்குமார் வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் இருந்து சிபிசிஐடி போலீசார் தங்களது விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள்.